முக்கியமாக உலகப்போர். ஆட்டம்சிஎம் பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்க அனுமதி, ரஷ்யா எதிர்ப்பு. இனி என்னதான் நடக்கும்? நேட்டோ அமைப்பு நாடுகளில் உக்ரைன் இணையக்கூடாது என்பதற்காக அதன் அண்டை நாடான ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து வருது. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் நிதியுதவி மற்றும் ஆயுத உதவி அளித்து வருவதால உக்ரைனும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கும் போர் 2 ஆண்டுகளை கடந்தும் தீவிரமாக நடைபெற்று வருது. இதற்கிடையே ரஷ்யாவுக்கு அதன் நட்பு நாடான வடகொரியா ஏவுகணை மற்றும் அணு ஆயுத உதவிகளை வழங்கி வருவதாக செய்திகள் வெளியாகின. முக்கியமாக இஸ்ரேல் காசாவிலும் ஓராண்டாக தொடரும் போர். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள்ள புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பயண கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் அமைப்பினர் கடத்தி சென்றனர். இவர்களை மீட்கும் முயற்சியில் தான் இஸ்ரேல் இவர்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருது. இஸ்ரேல் காசா இடையே ஓராண்டை கடந்து போர் நடைபெற்ற வரும் சூழல்ல இதுவரை 42,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் லட்சக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இந்த சூழலில் அமெரிக்காவில் நடைபெற்ற அதிபர் தேர்தல் காரணமாக விரைவிலேயே இந்த 4 நாடுகளுக்கு இடையே போர் நிறுத்தம் ஏற்படலாம் என்ற பேச்சும் உலா வருது. அடுத்த அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான வழிமுறைகளை கையாள்வேன் என உறுதியளித்திருக்காரு. இந்த நிலையில் தான் அமெரிக்க ஆயுதங்களை கொண்டு தாக்க உக்ரைனுக்கு அனுமதி. இந்த நிலையில் தான் தற்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அரசாங்கம் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவினுள் தாக்கல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதி அளித்துள்ளது. இதையடுத்து வரும் நாட்களில் உக்ரைன் முதல் முறையாக ரஷ்யா மீது தொலைதூர தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எல்லைப் பகுதியிலிருந்து தொலைதூரத்தில் இருக்கும் ரஷ்ய ராணுவ பகுதிகளின் மீது தாக்குதல் நடத்த வகை செய்ய அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்குமாறு உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பல மாதங்களாகவே வேண்டுகோள் விடுத்து வந்தார். ஆனாலும் அமெரிக்கா இந்த விஷயத்துல மௌனம் காத்து வந்தது. இதற்கு காரணம் ரஷ்யா இதை விட அதிகமான ஆயுதங்களை இறக்கக்கூடும் என்பதே ஆகும். இந்த நிலையில் தான் கடந்த மாதங்களில் உக்ரைனுக்கு எதிரான போர்ல ரஷ்ய ராணுவத்துக்கு ஆதரவாக வடகொரிய அரசாங்கம் தன் நாட்டு 10,000 ராணுவ படையவர்களை அனுப்பியதாக வடகொரியா மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் உறுதிப்படுத்தியிருந்தன. இது அமெரிக்காவை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அனுமதி அளித்ததற்கு காரணம் என்ன? இதையடுத்து தான் அதிபர் ஜோ பைடன் அரசாங்கம் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவினுள் தாக்கல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதி அளித்துள்ளது. பல மாதங்களாக நட்பு நாடுகள் தனக்கு போதுமான ஆதரவை வழங்கவில்லை என உக்ரைன் கூறி வருகிறது. இந்த சூழலை தான் வரும் ஜனவரியில வெள்ளை மாளிகை விட்டு வெளியேறும் ஜோ பைடன் அதற்குள்ள உக்ரைனுக்கான உதவிகளை விரைவுபடுத்த முயன்று வருகிறார் என பேச்சுக்களும் எழுந்துள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் பைடன் இந்த திடீர் முடிவால பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ரஷ்யாவுக்குள்ள நீண்ட தூர ஸ்டாம் ஷேடோ ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்கல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதி அளிக்க கூடும் என கூறப்படுகிறது. என்றாலும் பைடன் முடிவுக்கு பிரிட்டன் அல்லது பிரான்ஸ் இதுவரை பதிலளிக்கவில்லை. இதனால உலக நாடுகளை பதட்டம் ஏற்பட்டிருக்கு. அனுமதிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ரஷ்யா, அமெரிக்க ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் தங்களை தாக்க அமெரிக்கா அனுமதி அளித்தா அதை போற மிகவும் மோசமடைய செய்யும் நடவடிக்கையாகும் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யாவினுள் தாக்கல் நடத்த அமெரிக்கா அனுமதி அளிக்க முடிவு செய்வது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கக்கூடும் என்று ரஷ்ய மேலவையின் அனைத்துலக விவகார பிரிவின் முதலின தலைவர் விளாடிமிர் ஷாபரோ தெரிவித்திருக்கார். போர் குறித்து ட்ரம்ப் தரப்பு சொல்வது என்ன? அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் நிர்வாகம் போர் நிறுத்தத்தையே பெரிதாக விரும்புகிறது. மேலும் அமெரிக்க ராணுவ கட்டமைப்பை தான் பலப்படுத்த விரும்புது. இதனால போர் நடைபெறும் பிற நாடுகளுக்கு நிதியுதவி அளிக்கவோ அல்லது ஆயுத உதவி வழங்கவோ அவ்வரசுக்கு விருப்பம் இல்லை. இதை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் உறுதியாக தெரிவித்தார். ட்ரம்ப் ஆட்சியில துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இந்திய மருமகனான ஜேடி வான்ஸும் உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் உக்ரைனுக்கு அமெரிக்கா இனி எந்த ராணுவ உதவியும் வழங்கக்கூடாது என எச்சரித்திருந்தார். மேலும் ஆட்டம்ஸ் என்றால் என்ன? அமெரிக்கா கடந்த ஆண்டு உக்ரைனுக்கு ஆட்டம்ஸ் என்கிற ஏவுகணைகளை வழங்கியது. இது அட்டாக் எம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. லாக்ஹீட் மார்டினால தயாரிக்கப்பட்ட இது மிகவும் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இந்த ஏவுகணை 190 மைல் தொலைவில் உள்ள இலக்குகளை அழிக்கக்கூடியது. அட்டாக் எம்ஸ் ஏவுகணை 1980களில் சோவியத் இலக்குகளின் எதிரிகளை ஆழமாக அழிக்க உருவாக்கப்பட்டது. ஒருவேளை இந்த ஏவுகணைகள் ஆரம்பத்தில் ரஷ்யா மற்றும் வடகொரியா துருப்புகளுக்கு எதிராக மேற்கு ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் படைகளுக்கு ஆதரவாக பயன்படுத்தப்படலாம். உக்ரைனுக்கு அமெரிக்கா அளித்த ஆயுதங்களின் மதிப்பு. ஆம், ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு அதிக அளவு ஆயுதங்களை வழங்குவதில் அமெரிக்கா முன்னணியில் இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஜெர்மனியை சேர்ந்த ஆராய்ச்சி நிறுவனமான உலக பொருளாதாரத்துக்கான கீழ்கழகத்தின் தகவலின்படி 2022 பிப்ரவரி போரின் தொடக்கத்துக்கும் ஜூன் 2024 இறுதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் உக்ரைனுக்கு 55.5 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை அனுப்புவதற்கு அமெரிக்கா உறுதியளித்தது என தெரிவித்துள்ளது. அதே நேரம் உக்ரைன் மீது அணுகுண்டு வீசும் ரஷ்யா, அணு ஆயுதங்களை பயன்படுத்த புதின் ஒப்புதல், கவனிக்கும் அமெரிக்கா. ரஷ்யா உக்ரைன் இடையான மோதல் கடந்த சில நாட்கள்ல மீண்டும் உச்சம் தொட்டிருக்கு. தனது நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த அமெரிக்கா அனுமதி அளித்த நிலையில் தான் போர்ல அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் ஆணையில ரஷ்ய அதிபர் புதின் கையெழுத்திட்டிருக்கிறார். கடந்த சில காலமாகவே உலகில் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கு. மத்திய கிழக்குல சீனா, தைவான், உக்ரைன், ரஷ்யா என உலகெங்கும் மோதல் போக்கை நிலவி வருது. குறிப்பா கடந்த ஓராண்டாக மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றம் குறித்து உலக நாடுகள் கவனித்து வந்தன. இதற்கிடையே தான் கடந்த சில நாட்கள்ல உக்ரைன் ரஷ்யா மோதல் மிக மோசமான நிலைக்கு போய்விட்டது. ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையான மோதல் வெடித்தது. முதல்ல ரஷ்யா போரை வெல்வது போல தெரிந்தாலும் அதன் பிறகு உக்ரைன் திருப்பி அடிக்க தொடங்கியது. இதனால போர் ஆண்டு கணக்கில் தொடர்கிறது. ரஷ்யாவை சமாளிக்க உக்ரைனுக்கு உலக நாடுகள் உதவின. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பல ஆயுதங்களை வழங்கின. அமெரிக்கா என்னதான் ஆயுதங்களை வழங்கினாலும் அதை இஷ்டப்படி உக்ரைனால பயன்படுத்த முடியாது. ரஷ்ய தாக்குதல்களுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ள மட்டுமே ஆயுதங்களை பயன்படுத்த அமெரிக்கா அனுமதி அளித்தது. இருப்பினும் உக்ரைன் நீண்ட காலமாகவே தாக்கம் வகையிலான ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்தது. இந்த சூழல தான் அமெரிக்கா மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கு. அதாவது தனது நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்தது. இந்த ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவின் உள்பகுதிகளுக்கும் நீண்ட தூரம் கூட சென்று உக்ரைனால் தாக்கல் நடத்த முடியும். அமெரிக்காவின் இந்த முடிவு பலருக்கும் வியப்பு தருவதாகவே, குறிப்பா ரஷ்ய வல்லுநர்கள் அமெரிக்காவின் இந்த முடிவு உலக போரை தொடங்கிவிடும் என்றும் எச்சரித்தனர். அணு ஆயுதங்கள் இதற்கிடையே தான் போர்ல அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்க ஆணையில ரஷ்ய அதிபர் புதின் கையெழுத்திட்டிருப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கும் ராணுவ ஆதரவை அதிகரித்திருப்பதால தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்தில் ரஷ்யாவின் பாலிசிகளில் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதா ரஷ்யாவின் அதிகாரப்பூர்வ தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ன காரணம்? இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் திமிட்ரி பெஸ்கோ கூறுகையில, தேவையான திருத்தங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எப்போது எது தேவையோ அதன்படி அது செயல்படும். அமெரிக்கா தனது ஏவுகணைகளை பயன்படுத்த அனுமதி அளித்துள்ளது. இது எங்கள் தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சனை ஏற்படுத்துவதால இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளோம் என்றார். அமெரிக்க ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தி தாக்கல் நடத்துமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், எங்கள் ராணுவம் நிலைமையை மிக நெருக்கமாக கண்காணித்து வருது. அதன்படி அமெரிக்காவின் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் உக்ரைன் பயன்படுத்த அந்த நாடு அனுமதி அளித்தது. இதனிடையே அமெரிக்காவின் முடிவு உக்ரைனுக்கு எதிரான போரை மேலும் தீவிரப்படுத்த என ரஷ்யா எச்சரித்திருந்தது. அமெரிக்காவின் அனுமதியை தொடர்ந்து அணு ஆயுதம் குறித்த ஒப்புதலை ரஷ்ய அதிபர் புதின் புதுப்பிச்சிருக்காரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் புதுப்பிக்கப்பட்ட அணுசக்தி கோட்பாட்டுக்கு ஒப்புதல் அளித்திருக்காரு. உக்ரைனுக்கு எதிரான போர்ல அணு ஆயுதங்களை பயன்படுத்த ஆணையில ரஷ்ய அதிபர் புதின் கையெழுத்திட்டுள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலின் 1000வது நாள்ல கையொப்பமிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் ரஷ்ய உக்ரைன் போர் 1000 நாட்களை 8 நிலையிலும் தீவிரமா யுத்தம் நடைபெற்று வருது. இந்த போர்ல இதுவரை 2406 குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது 659 குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. 1747 குழந்தைகள் காயமடைந்திருக்காங்க என யூனிசெஃப் அமைப்பு தெரிவிச்சிருக்கு. முக்கியமா நேட்டோ அமைப்பு நாடுகள்ல உக்ரைன் இணையக்கூடாது என்பதற்காக ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் நாட்டின் மீது கண்மூடித்தனமா போர் தொடுத்து வருகிறது ரஷ்யா. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் நிதி மற்றும் ஆயுத உதவி அளித்து வருவதால உக்ரைனும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த போர் 2 ஆண்டுகளை கடந்திருக்கும் நிலையில உக்ரைனுக்கு ஆதரவா சில நாடுகளும் ரஷ்யாவுக்கு ஆதரவா சில நாடுகளும் செயல்பட்டு வருது. ஐநா பொதுச் செயலாளர் தொடங்கி உலக நாடுகள் வர பலரும் இந்த தாக்குதலுக்கு கண்டனத்தை தெரிவித்தன. ஆனா ரஷ்யா அதையெல்லாம் காதில் கூட போட்டுக்கொள்ளாம தாக்குதல் நடத்தி வந்தது. இந்த நிலையில் தான் உலக நாடுகளே இந்தியாவை தான் போர் நிறுத்த உதவிக்கு நாடின. குறிப்பா இந்திய பிரதமர் மோடி உலகின் செல்வாக்குமிக்க தலைவராக விளங்குகிறார். உக்ரைன் போரை நிறுத்த அவரால் உதவ முடியும் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்து வந்தார். ஆனா இந்தியாவோ நடுநிலையாகவே செயல்பட்டு வந்தது. இந்த சூழல்ல டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரியில அமெரிக்க அதிபராக பதவியேற்றவுடன் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி நம்பிக்கையுடன் தெரிவித்தார். இந்த நிலையில் தான் நேற்று கூட 120 ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்கள் மூலம் மின் கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளதா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவிச்சிருக்காரு. இத்தகைய தாக்குதலால அனல் மின் நிலையங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளதா ஜெலன்ஸ்கி கவலை தெரிவித்ததும் கவனிக்கத்தக்கது. தற்போது யூனிசெஃப் வெளியிட்டிருக்கும் தகவலின்படி மேலும் கோடிக்கணக்கான குழந்தைகள் தொடர்ச்சியான தாக்குதலால தங்கள் வாழ்க்கையையும் இழந்திருக்காங்க. உணவு, மின்சாரம், குடிநீர் மற்றும் பிற தேவைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கூட இல்லாமல் வாழும் சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த ஆண்டு ஜூலையில் இருந்து உக்ரைனில் தாக்குதல் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால உயிரிழப்புகள் மற்றும் நாட்டின் உள்கட்டமைப்பும் நிலைகுலைஞ்சிருக்கு என்று யூனிசெஃப் தெரிவித்திருக்கு. யூனிசெஃப் நிர்வாக இயக்குனர் கேத்ரின் ரசல் கூறுகையில, அதிகப்படியான குழந்தைகள் உயிரிழந்துள்ளது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். குழந்தைகள் தங்கள் படுக்கைகளில், மருத்துவமனைகள் மற்றும் விளையாட்டு மைதானங்களிலேயே கொல்லப்பட்டனர். இவ்வாறு இளம் உயிர்கள் பலியானது அவர்களின் குடும்பங்களுக்கு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தும். மேலும் பல குழந்தைகள் பயத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர். இது போன்ற விஷயங்கள் அவர்களின் உளவியலை பாதிக்கும். கடந்த 1000 நாட்கள்ல குறைந்தது 1496 கல்வி நிறுவனங்கள், 662 சுகாதார வசதிகள் சேதமடைஞ்சிருக்கு அல்லது அழிக்கப்பட்டிருக்கு என்று ஐநா தகவல் தெரிவித்திருக்கு. பள்ளிகள், மருத்துவமனைகள் வெறும் கற்களால் மட்டுமே ஆன கட்டிடங்கள் அல்ல, அவை குழந்தைகள் நம்பிக்கைக்கான உயிர்நாடுகள். இந்த போரின் பயங்கரங்களில் இருந்து இவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். உக்ரைனின் குழந்தைகள் பாதிக்கப்படுவதை இனிமேலும் கை காட்டி வேடிக்கை பார்க்க முடியாது என்று அவர் கூறியுள்ளார்.